தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் நல்லவர், நமக்கு நல்லதே நடக்கும். பிரியமான உறவுகளே, குறிப்பாக இன்றைக்கு சனிக்கிழமை தாய் மரியா செபத்தில் ஆண்டவருடைய வாழ்க்கை ஒரு வார்த்தையாய், ஒரு வாழ்க்கையாய். ஏன் வார்த்தை என்று சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு வார்த்தைகளை குறித்து தியானிக்க இருக்கிறோம். நமது வாழ்வினுடைய வார்த்தைகளாய் மாறட்டும். பேதுரு சொல்கிறார் இன்றைக்கு நற்செய்தியில, யோவான் செய்தி 6:69 அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன, நாங்க எங்க போவோம்? உங்ககிட்ட தான் வார்த்தை இருக்கு, அந்த வார்த்தையை கொடுங்க அப்பா, நாங்க வாழ்கிறோம். இந்த குடும்பங்கள் இல்லை, நல்லா யோசிச்சு பாருங்க, வார்த்தைகள் தான் பிரச்சனை. தேவையில்லாமல் நான் பேசுகிற வார்த்தைகளால் தான் குடும்ப உறவுகள் பிளவுபடுகின்றன. நான் வேண்டுமென்றே பல நேரங்கள் பேசுவது கிடையாது, ஆனால் நமக்குள்ள இருந்து தேவையற்றவை வருகிறது. எனவே மனம் சீராக இல்லை என்றால் அதெல்லாம் வரும் அன்பர்களே. அப்ப நம்ம சீர்படுத்தணும். எங்க படுத்த முடியும் என்றால் ஆண்டவர்கிட்ட நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தணும். அவர்கிட்ட வந்துருங்க, அந்த வார்த்தைகள் வரும். ஒரு தோட்டம் இருக்கிறது வைத்துக் கொள்வோம். அந்த தோட்டத்தில் ஏராளமான கனிகள் இருக்கிறது. ஆனால் ஒருவன் சென்று கனிகளை பறிப்பதற்கு பதிலாக காய்களையே பறித்து கொண்டு, தேடி தேடி காய்களை பறித்து கொண்டு வீட்டிற்கு வந்தானாம். அது பயன்படாமல் போனதாம். அதுபோலதான் உறவுகளை நல்ல வார்த்தைகள் உண்டு. அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்படாமல் இருக்கிற பொழுது தீமையே வருகிறது. எனவே ஏன் இந்த தீமையை பேசுகிறேன் என்றால், மனம் சீராக இல்லை என்றால் அந்த தீமைகள் வரும். அதான் பேதுரு சொல்றாரு, எங்களை அனுப்பிடாதீங்க அப்பா. இயேசு கேட்கிறார் நற்செய்தியில, நீங்களும் என்னை விட்டு போய்விட போகிறீர்களா? பல சீடர்கள் இருந்திருக்கிறார்கள் இன்றைக்கு நற்செய்தியில, அவர்களெல்லாம் இயேசுவை விட்டு போகிறார்கள். இயேசு பாடுகளை அறிவிக்கிறார், அதை ஏற்காதவர்கள் அவரை விட்டு விலகுகிறார்கள். அப்ப இயேசு கேட்கிறார், நீயும் என்னை விட்டு போய்விடுவீர்களா என்ற உடனே பேதுரு சொல்கிறார், நாங்க எங்க போவோம்? வார்த்தைகள் உங்ககிட்ட தானே இருக்கு, அதுவும் நிலைவாழ்வு வார்த்தைகள். அவரை தேடணும் அப்படி. எனவே உறவுகளை நல்ல வார்த்தைகள் வேண்டும், முக்கியம். நான் குடும்பத்துக்காக உழைக்கிறேன், நான் குடும்பத்துக்காக இது செய்யறேன், குடும்பத்துக்காக அவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன், ஏன்னா ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் இப்படி போயிட்டாங்களே, போவார்கள். வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதான் ஆண்டவர் பேதுரு சொல்கிறார், நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துங்க. எப்படி பின் லேடன் அனுப்பிய அந்த விமானம், குண்டுகள் தாங்கிய விமானம் உலக வர்த்தக மையத்தை தாக்கியதோ, பேரழிவு உண்டாகியதோ, அமெரிக்காவின் குண்டுகள் ஈராக்கை பாதித்ததோ, இரண்டாம் உலக போரில ஹீரோசிமா நாகசாகி குண்டுகளால் நாசமாகி போனதோ, நமது வார்த்தைகளும் அப்படிதான். தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிற பொழுது உறவுகள் உடைந்து போகும், குடும்பத்திலே பிளவு உண்டாகும், தேவையற்றவை குடும்பத்திலே கவ்விக்கொள்ளும். என்ன பண்ணணும் ஃபாதர்? ஆண்டவர்கிட்ட வந்துருங்க.
இப்போ நான் என்ன பேசணும்? நல்ல வார்த்தையை நீங்கள் பேசிட்டீங்கன்னா, நல்ல வார்த்தை உங்களிடம் நீங்கள் உச்சரித்தீர்கள் என்றால் வாழ்க்கை. ஆனால் அதே நேரத்தில் தீமையான வார்த்தையை பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அழிவு. அன்பர்களே, நீங்கள் எவ்வளோ நல்லது பண்ணாலும், ஆனால் நீ தீயவற்றை பேசுகிற, கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிற, நல்லதை நீ பேசல, அது உன் உழைப்பையெல்லாம் கெடுத்துரும். இதுக்கு உதாரணங்கள் நம்ம குடும்பங்கள்ல இருப்பாங்க. இதுக்கு நல்லா செய்வாங்க, நல்ல குடும்பத்துக்காக உழைப்பார்கள். ஆனால் அவர்கள் கெட்ட வார்த்தைகள் மூலமாய் தன் பெயரை கெடுத்து விடுவார்கள், குடும்பத்தை உடைத்து விடுவார்கள். வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப நான் என்ன வார்த்தையை பயன்படுத்தணும்? அப்பா கிட்ட கேளுங்க, அவர் தான் அந்த வார்த்தையை தருபவர். அதான் பேதுரு சொல்கிறார், நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள். எனவே அன்பர்களே, இன்றைக்கு நல்ல வார்த்தைகள் இருக்கிற பொழுது, நல்லதை பேசுகிற பொழுது வாழ்க்கை வரும். எப்படி ஒரு கொலை செய்தால் அவர் தண்டனை பெறுவார், அதுபோலதான் நீ வார்த்தைகளால் கொன்று கொண்டிருக்கிறார், நீயும் கொலை குற்றவாளியே ஒரு வகையில தீமையான வார்த்தையை பயன்படுத்துகிற பொழுது, அப்பா நான் உங்களை போல இருக்கணும், உங்க வார்த்தைகளை நான் பேசணும், அந்த ஞானத்தை கொடுங்க, ஆசீர்வதிங்க, கேளுங்க. நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவோம், அதற்கு செபிப்போம், அவர் உயர்த்துவார். நன்றி அப்பா. ஆண்டவர் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்ற செய்தியை தருகிற நன்றி. வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி. உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்ல வார்த்தைகளை, நல்ல வார்த்தைகளை கணவனிடம், மனைவியிடம், பிள்ளைகளிடம், உற்றார் உறவினரிடம், பழகுகிற ஒவ்வொரு மனிதர்களிடம் நல்ல வார்த்தைகளை அப்பா நாங்கள் பயன்படுத்த ஆண்டவரே எங்களை தொடுவீராக, அப்பா எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் பெயரில் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துகிற பொழுது நாம் வாழ்வோம், நம்மோடு சேர்ந்து நம்மோடு இருப்பவர்களும் வாழ்வார்கள். அங்கு மகிழ்ச்சியும் சமாதானமும் உண்டாகும். ஆமென். இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் இந்த மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் 3 மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.